இங்கே சுண்டைக்காய் கருவாட்டு குழம்பு வைக்கலான்னு நினச்சேன். அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணணும், சுண்டைக்காயை சுடணும். இங்கே கொஞ்சோண்டு சுண்டைக்காய் இருந்துச்சா, அதனால் அதை சுட்ட எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி சுண்டைக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இதில் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னே தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற ஏற்கனவே கொடுத்து போட்டுக்கிற உப்பெல்லாம் ஊறிட்டு நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். புளி இவ்வளோ பெரிய புளியை கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன். உங்களுக்கு புளி நிறையா வேணும், அதாவது புளிப்பு சுவை அதிகமாக வேணும்னா புளி கொஞ்சம் நிறைய போட்டுட்டு காரம் சேர்த்து செஞ்சுக்கிட்டால் அது சூப்பராக இருக்கும். எனக்கு புளி வந்து இப்போ அதிகமாக பிடிக்காதுங்கிறதுனால புளி கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன்.
சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன் சுண்டைக்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, இதெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன்னா அம்மியில் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். அம்மியில் வச்சு தட்டக்குள்ள ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். சுண்டைக்காயும் தட்டிக்கலாம். சுண்டைக்காய் வந்து தட்டியாச்சு. இப்போ வந்து உங்கள்கிட்ட அம்மி இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு தட்டு. ஒரு சிலர் அதில் இருக்கிற விதையை எடுத்துடணும்பாங்க, விதையை எடுக்காதீங்க. அதில் விதை தான் சத்து, அதை விதையை எடுக்கக்கூடாது. வெங்காயம் பூண்டையும் தட்டியாச்சு. இப்போ நான் வந்து மேக்ஸிமம் புளிக்குழம்புக்கு குக்கரில் தான் வைப்பேன். ஏன்னு வச்சுக்கோங்க, அதில் வச்சுட்டு எல்லாம் ஒரு எல்லாம் என்ன சொல்கிறது வதக்கி ஒரு விசில் விட்டுட்டோம்னாலே சூப்பராக வெந்துடும். கடுகு பொரியுது. இப்போ வெங்காயம் பூண்டை போட்டு ஒரு வதக்கு. வெங்காயம் பூண்டு நரிச்சு இப்போ நரி சுண்டைக்காய். இப்போ லைட்டாக உப்பு. எந்த காயுமே வதங்கக்குள்ளேயே உப்பு போடணும். உப்பும் மஞ்சத்தூளும் போடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு வரும். சுண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு மூணு தக்காளியை மிக்சியில் தான் அடிச்சிட்டு இருந்துருக்கிறேன். ஏன்னா நம்ம தக்காளி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, அதனால் மிக்சியில் அடிச்சுட்டா சீக்கிரம் வேலையாயிரும், நல்லா வெந்துடும் வேகமாக. குயிலுக்கு வேணுமா சுண்டைக்காய் குழம்பு. தக்காளி நல்லா வெந்துருச்சு, சுண்டைக்காயும் இதுவும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் போட்டு ஒரு கிளறு கிளறலாம். இந்த ஆவியில் நல்லா தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? ஓகே பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆன மாதிரி இருக்குல்ல, இப்படி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரெண்டு கொதி கொதி கொதிக்கிற அளவுக்கு வந்துட்டு கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்கட்டும். தண்ணியில் மிளகாத்தூளில் சுண்டைக்காய் வேகட்டும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். சுண்டைக்காய் நல்லா மிளகாயிலேயே வெந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா இதாயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல் புளிக்கரைசலை போட்டுட்டு இந்த கருவாடு கருவாடை நல்லா கழுவிடணுங்க. நான் ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, ஊற வச்சுருக்கிறோம் ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி விட்டு கழுவிடணும் கருவாடு. இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி போதுமா பத்தலையான்னு சொல்லிவிட்டு இன்னும் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இது குழம்பு வேணுமோ அந்த தகுந்தது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணினேன், ஏன்னா வேந்து வேக வச்சுட்டு அது பத்தாதுங்கிறதுக்காக. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சாச்சு ஒரு விசில் விட்டு. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கிறேன்னா அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். சுண்டைக்காய் கருவாட்டு புளிக்குழம்பு ரெடி. சுண்டைக்காய் எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ரெண்டு கருவாடை போட்டு வச்சுட்டா சீசனல் காய்கள், அதாவது இந்த சுண்டைக்காய் எப்போ வருதோ இதில் பல மருத்துவ குணங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த மருத்துவ குணம் தேவையில்லை. நம்ம ஒன்றும் தினமும் வந்து மருந்து சாப்பிட்ருக்க போகிறதில்ல. அப்பப்போ வரதை நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். வாங்க, நன்றி.